அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த உலகத்திலே மனிதர்கள் பெரும்பாலானோர் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிம்மதி என்பது ஒரு மனிதன் கடையிலே நாம் காய்கறிகளை வாங்குவதை போன்று வாங்கக்கூடிய ஒன்றல்ல. உலகத்திலே ஒரு மனிதன் எவ்வளவுதான் செல்வம் வைத்திருந்தாலும் சரி, அந்த செல்வத்தை வைத்து பொருட்களை வாங்கலாம், நிம்மதியை வாங்க முடியாது. மனிதன் நிம்மதி நிம்மதி என்று அலைகின்ற இந்த நிம்மதியை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தாலாவாக இருக்கிறான். உலகத்திலே நிம்மதியை தேடி மனிதர்கள் எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் மலையடிவாரத்திற்கு சென்று அங்கே நிம்மதியை தேடலாம் என்று அங்கே செல்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் குளிர் பிரதேசங்கள், ஊட்டி, கொடைக்கானல் மற்றும் குற்றாலம் போன்ற இடங்களுக்கு சென்றோம் என்றால் அங்குதான் நிம்மதி இருக்கின்றது என்று அங்கே சென்று நிம்மதியை தேடுகின்றார்கள். இன்னும் சிலர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தவறான பழக்க வழக்கங்களின் மூலமாக நிம்மதி கிடைக்கின்றது, மதுவின் மூலமாக நிம்மதி கிடைக்கின்றது என்று அந்த மதுவின் மூலமாக நிம்மதியை தேடுகின்றார்கள். சிலர்கள் புகைப்பிடிப்பதன் மூலமாக நிம்மதியை தேடுகின்றார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களிலே நிம்மதி தேடுவது என்பது அது மேலும் மேலும் நிம்மதி இன்மையை அதிகமாக்குமே தவிர நிம்மதியை மனிதனுக்கு ஒரு காலம் கொடுக்காது. நிம்மதியை மனிதனுக்கு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கம் ஒரு மன அமைதி தரக்கூடிய மார்க்கமாக இருக்கின்றது. நிம்மதி இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய எத்தனையோ செயல்பாடுகள் மனிதனுக்கு நிம்மதியை தருகின்றது. நிம்மதியை மனிதனுக்கு தரக்கூடிய விஷயங்களிலே ஒன்று என்னவென்றால் இறை நினைப்பு, திக்ர். இந்த திக்ரின் மூலமாக ஒரு மனிதனுக்கு நிம்மதி கிடைக்கின்றது என்று சூரா ரஅதுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது கொண்டு மனிதனுடைய உடலுக்கு மனதுக்கு நிம்மதி கிடைக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது அவர்களுக்கு சஞ்சலம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நடந்துவிட்டால் உடனடியாக அவர்கள் திக்ரிலே ஈடுபடுவார்கள்.
அதுபோல தொழுகை, இந்த தொழுகை என்பது மனிதனுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அர்ஹ்னா பிஹா யா பிலால், பிலால் அவர்களை இந்த தொழுகையின் மூலமாக எங்களுக்கு ராகத்தை கொடுப்பாயாக, மனதிற்கு நிம்மதியை கொடுப்பாயாக என்று தொழுகைக்காக வேண்டி அழைக்கக்கூடிய அந்த பாங்கை கூறுவார்கள். தொழுகை முழுவதுமே மனிதனுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒன்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடக்கிடக்கூடிய எந்த ஒரு விஷயம் நிகழ்ந்து விட்டாலும் சரி, உடனடியாக தொழுகையின்பால் விரைவார்கள். காற்று அதிகமாக அடித்தால் தொழுகையின்பால் விரைவார்கள். அதிகமாக மழை பெய்து விட்டால் தொழுகையின்பால் விரைவார்கள். மழை இல்லை என்று சொன்னாலும் தொழுகையின் மூலமாக மழையை தேடுவார்கள். இப்படியாக பார்த்தோம் என்றால் மனிதனுடைய மனதிற்கு கிடைக்க வேண்டிய அந்த அந்த நிம்மதி என்பது தொழுகையின் மூலம் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செயல்பாடுகளால் நமக்கு மத்தியிலே கூறி சென்றிருக்கின்றார். அதுபோல திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுதல், குர்ஆனை ஓதுவதன் மூலமாக ஒரு மனிதனுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கின்றது என்பதை சூரா இஸ்ராவினுடைய எண்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. குர்ஆனிலிருந்து எது மனிதனுடைய நோய்களுக்கு மருந்தாக இருக்கின்றதோ, இன்னும் மூமினானவர்களுக்கு ரஹ்மத்தாக இருக்கின்றதோ அதை நாம் இறக்குகிறோம் என்பதாக கூறுகிறான். இந்த குர்ஆனிற்கு ஷிஃபா என்கின்ற ஒரு பெயரும் இருக்கின்றது. நோய்க்கு நிவாரணம் என்பதாக இருக்கின்றது. உடல் நோய்க்கும் நிவாரணம் இந்த குர்ஆன் ஓதுவதன் மூலமாக கிடைக்கின்றது. மனதினுடைய நோய்க்கும் நிவாரணம் இந்த குர்ஆன் ஓதுவதன் மூலமாக இருக்கின்றது. ஆகையால் மனிதன் மனித மனிதன் அதிகம் அதிகம் எந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுகின்றானோ அந்த அளவிற்கு மனிதனுடைய மனதிற்கு அது ஒரு நிம்மதியாக இருக்கின்றது. அதுபோல இரவை அல்லாஹு தாலா நிம்மதி தரும் பொருட்டு ஆக்கியிருக்கின்றான் என்று சூரா யூனுஸிலே அறுபத்தி ஏழாவது ஆயத்தாக அல்லாஹ் கூறுகிறான். ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லியஸ்குனூ ஃபீ. இந்த அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் என்றால் இரவை நீங்கள் நிம்மதியை பெறும் பொருட்டு ஆக்கியிருக்கிறான். இரவு என்பது நிம்மதியை தரக்கூடிய ஒன்று. பகலிலே ஒரு மனிதன் உழைக்கின்றான், வேலை செய்கின்றான். அந்த வேலை செய்த உழைத்த அலுப்பை போக்குவதற்காக வேண்டி நிம்மதி தரக்கூடிய ஒரு நேரமாக இருப்பது எது என்று சொன்னால் இந்த இரவு.
இரவிலே கண்ணயர்ந்த மனிதன் தூங்கி எழுந்து விட்டான் என்றால் அவனுடைய களைப்பெல்லாம் போகின்றது, மன சஞ்சலங்களெல்லாம் போய்விடுகின்றது. காலையில எழுகின்ற பொழுது நிம்மதியான நிலையிலே அவன் எழுகின்றான். இதே சூரா அன்ஆமினுடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனமாகவும் அல்லாஹ் கூறுகிறான், வஜஅல லைல சகனன். அல்லாஹு தாலா இரவை நிம்மதிக்காக ஆக்கியிருக்கின்றான், பகலை உழைப்பிற்காக ஆக்கியிருக்கிறான். அதுபோல நமக்கு அல்லாஹு தாலா திருமணம் செய்வதற்காக வேண்டி படைத்திருக்கக்கூடிய மனைவிமார்களிலே நிம்மதி இருக்கின்றது என்று சூரா அராஃபினுடைய நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகிறான். வஜஅல மின்ஹா ஸௌஜஹா லியஸ்குன இலைஹா. இந்த அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவர் என்றால் அவனுடைய மனைவியை அவனிடத்திலிருந்தே படைத்தான். ஏன் படைத்தான் என்றால் அவரின் மூலமாக மனிதன் நிம்மதியை பெற வேண்டும் என்பதற்காக. திருமணம் முடித்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மனிதர்களிடத்திலே ஆண் பெண் ஆண் பெண்களிடத்திலே ஒரு ஆய்வு நடத்தி இருக்கின்றார்கள். எப்படி அவர்கள் திருமணத்திற்கு முன்பு நிம்மதியாக இருந்தார்களா அல்லது திருமணத்திற்கு பிறகு நிம்மதியாக இருக்கின்றார்களா என்று நடத்தப்பட்ட அந்த ஆய்விலே அதிகமானவர்கள் சொல்லிய பதில் என்னவென்றால் திருமணத்திற்கு பிறகுதான் நிம்மதியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். திருமணத்தின் மூலமாக நிம்மதி இருக்கின்றது. ஒரு கணவனுக்கு நல்ல சாலிகான மனைவியும் ஒரு மனைவிக்கு சாலிகான கணவனும் அமைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் இருவருடைய ஆயுட்காலங்கள் அதிகரிக்கின்றது என்பென்று கூட ஆய்விலே கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இப்படியாக பார்த்தோம் என்றால் இஸ்லாத்திலே மனிதனுடைய மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய செயல்கள் இபாதத்துகள் எத்தனையோ இருக்கின்றது. அவைகள் மூலமாக நாம் நமது நமது உள்ளத்திற்கு மருந்தை நாம் தேட வேண்டும். இல்லாமல் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மளுடைய நம்மில் யாரெல்லாம் மன சஞ்சலத்தில் இருக்கின்றார்களோ, நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் மன நிம்மதியை கொடுத்து இந்த உலகத்திலே சுகமாக வாழச் செய்து நாளை மறுஉலகத்திலே சூர்ணத்தை பெறும் பாக்கியத்தினை தந்தருள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.